நடிகர் சிவகார்த்திகேயன் திரை மற்றும் வாழ்க்கை பயணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு பிறகு ஆறிலிருந்து அறுபது வரை அனைத்து தரப்பு ரசிகர்களையும் தனது ஈர்ப்பு விசையால் இழுத்து வைத்திருக்கும் இளம் நடிகர் சிவகார்த்திகேயன். தயாரிப்பாளர்களால் வசூல் சக்கரவர்த்தி என்றும் ரசிகர்களால் கோலிவுட் பிரின்ஸ் என்றும் அழைக்கப்படும் சிவகார்த்திகேயன் ரஜினியைப் போலவே சினிமாவுக்கு வந்த ஓரிரு வருடங்களிலேயே மிகப்பெரிய ஸ்டார் அந்தஸ்துக்குள் நுழைந்ததற்கு அவரது அசாத்திய திறமை மட்டுமே காரணமல்ல, அவர் கடந்து சென்ற சோதனைகளும் அதை அவர் எதிர்கொண்ட விதமும் தான். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மான் கராத்தே, ரஜினி முருகன், ரெமோ போன்ற தொடர் வெற்றிகளை வசூல் சாதனை படங்கள் மூலம் தன்னுடைய திரைப்பயணத்தில் தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து ஹிட்டு கொடுத்த ஒரே நடிகர் இவர்தான். இந்த வெற்றி தான் அவருக்கு இந்த ஸ்டார் அந்தஸ்தை கொடுத்ததுன்னு சொல்லணும். கூடவே நெருக்கடிகளையும் எதிரிகளையும் கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சிவகார்த்திகேயன் யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவருடைய அப்பா போலீஸ் துறையில் வேலை பார்த்தவர், சடார் என்று அவங்க அப்பாவுடைய மரணம் இவரை எப்படி தலைகீழாக புரட்டி போட்டது, சினிமா துறைக்கு வந்தது எப்படி, சினிமா துறையில் சந்தித்த போராட்டங்கள் அப்படின்னு சிவகார்த்திகேயனுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஆர்எஸ் ராஜா டாக்கீஸ். இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். மிமிக்ரி கலைஞனாக வாழ்க்கையை தொடங்கி சின்ன திரையில தொகுப்பாளராக மாறி இன்று வெள்ளித்திரையில ஒளி வீசும் நட்சத்திரமாக வலம் வரும் சிவகார்த்திகேயனின் வாழ்க்கை சாதிக்க துடிக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞருக்கும் பாடம் அப்படின்னா அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் நாள் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரி என்னும் ஊரில் திரு தாஸ் மற்றும் திருமதி ராஜி தம்பதிகளுக்கு இவர் மகனாக பிறந்தார். இவருக்கு கௌரி மனோகரி என்கிற ஒரு மூத்த சகோதரி இருக்கிறார். இவரின் முழு பெயர் சிவகார்த்திகேயன் என்ற போதும் இவரின் குடும்பத்தினர் செல்லமாக இவரை கார்த்தி என்றே அழைத்து வந்திருக்கிறார்கள். இவரின் தந்தை கண்டிப்பாக காவல்துறை அதிகாரியாக இருந்ததால் சிறு வயதிலிருந்தே சிவகார்த்திகேயனுக்கு அப்பா என்றாலே பயமாம். எப்போதும் இவர் தன்னுடைய அம்மாவிடமே தன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் கூறி வந்திருக்கிறார். தன் தந்தையைப் போலவே எப்படியாவது காவல்துறையில ஐபிஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற கனவோடு இருந்த சிவகார்த்திகேயனை ஐடியில் வேலை பார்ப்பதுதான் மதிப்பு என்றும், ஐடி படித்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மாப்பிள்ளைகளுக்கு திருமணத்தின் போது சுலபமாக நல்ல பெண் கிடைக்கும் என்றும் கூறிய இவரின் பெற்றோர்கள் இவரை வற்புறுத்தி பொறியியல் படிக்க வைத்திருக்கிறார்கள். சிவகார்த்திகேயனின் தந்தை தாஸ் திருச்சி மத்திய சிறையில் உள்ள கைதிகளை கண்காணிக்கும் பிரிவில் சூப்பரண்டென்டாக பணியாற்றியதால் இவரின் குடும்பம் திருச்சி காவல் குடியிருப்பில் வசித்து வந்திருக்கிறது.
அந்த சமயத்தில் கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை திருச்சி மத்திய சிறையில் கவனித்து வரும் பணிகளை இவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பணியில் ஈடுபட்டிருந்த இவரின் தந்தைக்கு அந்த குற்றவாளிகளின் ஆதரவாளர்களால் மிகுந்த மன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துணிச்சல் மிக்க நேர்மையான அதிகாரியான இவருக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட பிரஷர் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. எதற்கும் அடிபணியாமல் இவர் தன்னுடைய கடமைகளை மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய நேர்மையான அதிகாரி என்று பெயர் எடுத்தவர். தொடர்ச்சியான மன அழுத்தம் இவருக்கு அதிகரித்து கொண்டே வந்திருக்கிறது. ஒரு நாள் இவர் தன்னுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது வழியிலேயே நெஞ்சு வலி வந்திருக்கிறது. அதை தொடர்ந்து மாரடைப்பு ஏற்பட்டு அப்பொழுதே இவர் மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து தெளிந்த நீரோடையாக சென்று கொண்டிருந்த சிவகார்த்திகேயனுடைய வாழ்க்கையில் புயல் வீச ஆரம்பித்திருக்கிறது. பதினேழு வயதே ஆன இளைஞன் சிவகார்த்திகேயன் தன்னுடைய ஆலமரம் போன்ற தந்தையை இழந்திருக்கிறார். பதினேழு வயசுல எனக்கு விவரம் தெரியலை, ஒரு இருபது வயசு இருந்திருந்தா கூட எங்கள் அப்பா கிட்ட பேசி எவ்வளவு பெரிய மன அழுத்தமாக இருந்தாலும் அதை குறைச்சி எங்கள் அப்பாவை நான் காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு இவர் ஒரு பேட்டியில் அப்பாவியாக குறிப்பிட்டிருந்தது அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. தனது குடும்பத்தின் தூணாக இருந்த தந்தையை இழந்த வேதனையில் தவித்து வந்த இவரது குடும்பத்தினருக்கு ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருந்தது இவரின் தாய்மாமன் தான். இவரின் தாய்மாமன் குடும்பத்திற்கு அந்த நன்றியை ஒருபோதும் மறக்காத சிவகார்த்திகேயன் தன்னுடைய தாயாருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படியும் தன் தாயாரின் நீண்ட நாள் ஆசைக்கு இணங்கியும் இவரது தாய்மாமனின் மகளான ஆர்த்தி என்பவரை மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொண்டார். கல்லூரி காலத்தில் தனக்குள் இருந்த மிமிக்ரி என்னும் திறமையை அறிந்த இவர் வெறும் கைத்தட்டுகளுக்காக பல மணி நேரம் மிமிக்ரி செய்து அனைவரையும் மகிழ்விப்பாராம். மிமிக்ரி முடிந்து வீட்டிற்கு சென்று அடுத்த ரெண்டு நாட்களுக்கு தொண்டை வலியோடு யாரிடமும் பேச முடியாமல் சாப்பிட முடியாமல் அம்மாவிடமும் அக்காவிடமும் சொன்னால் இனி மிமிக்ரி செய்ய அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைத்து அதையும் மறைத்து விட்டிருக்கிறார். விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு என்ற ஆடிஷனுக்கு போகிறேன் அப்படின்னு இவர் வீட்டில் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார். அப்பா இல்லாத புள்ள அதான் இப்படி ஆயிடுச்சு என்று ஊர் வாயில விழுந்துடக்கூடாது என்று பயந்த இவரது அம்மாவும் அக்காவும் அதற்கு தடை போட்டு இருக்கிறார்கள். கடைசியில் வீட்டுக்கு தெரியாமலேயே அந்த ஆடிஷனில் கலந்து கொண்டு அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்கிறார் சிவகார்த்திகேயன். கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உலகம் முழுவதும் உள்ள மக்களின் கைத்தட்டல்களையும் பாராட்டுகளையும் இவர் பெற்ற போதிலும் இவரது அம்மாவிற்கும் அக்காவிற்கும் இவர் டிவியில் நடிப்பது என்பதே பிடிக்காமல் இருந்து வந்திருக்கிறது. நடித்ததெல்லாம் போதும், இனி நடிக்க போகக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் சிவகார்த்திகேயன் என்ன சொல்லுவார்னா, இன்னும் ரெண்டே ரெண்டு எபிசோடு மட்டும்தான் இருக்குது, அதை நடித்து கொடுத்துட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே கடைசி வரை சமாளித்து இறுதியில் அந்த போட்டியில் அபார வெற்றியும் பெற்றார் சிவகார்த்திகேயன். தனது வெற்றி டிவியோடு நின்றுவிடக்கூடாது என்று நினைத்த இவர் வெள்ளித்திரையிலும் முயற்சித்து வந்திருக்கிறார். ஒரு டிவி தொகுப்பாளர் சினிமாவில் நடிப்பதெல்லாம் நடக்காத காரியம், சினிமா பின்புலம் இல்லாமல் சினிமாவில் ஒருவர் ஜெயிப்பது அப்படிங்கிறது யாருக்கும் வாய்க்கவே வாய்க்காது அப்படின்னு எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இவரெல்லாம் சினிமாவில் நடிப்பதா அப்படின்னு எண்ணம் கொண்டவர்களால் இவருக்கான வாய்ப்பை சிறிது காலம் மட்டும்தான் தடை போட முடிந்திருக்கிறது.
தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்த இவர் இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மெரினா என்ற படத்தின் மூலம் தமிழ் திரைக்கு கதாநாயகனாக அறிமுகமானார் சிவகார்த்திகேயன். திரையுலகில் அறிமுகமான ஆரம்ப காலத்தில் பல மேடைகளில் ஏன் தான் அழுகிறோமோ என்று தெரியாமல் கண்ணீர் விட்டு இவர் அழுவார். அந்த கண்ணீருக்கான அர்த்தம் நடிகர் சுஷாந்த் போல நிராகரிப்பாக இருக்கும், அல்லது தன்னுடைய வெற்றியை தன்னுடைய அப்பா பார்க்காமலேயே போய்விட்டார் என்பதாக இருக்கும், அல்லது தன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் நிறைந்ததாக இருக்கிறது என்பதாக இருக்கும். ஆனாலும் கூட ரசிகர்கள் வலைதளங்களில் இவரை ஆதர்ச கதாநாயகனாக தூக்கி பிடித்து போற்ற ஆரம்பித்தனர். என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறான், அவனுக்கு ஹெல்ப் பண்ண போறேன்னு பொய் சொல்லிவிட்டு தான் மெரினா படத்தின் அத்தனை ஷூட்டிங்கையும் இவர் அட்டன் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் சிவகார்த்திகேயன் வாழ்க்கையில் நடந்த வேடிக்கையான ஒன்றாம். திருச்சியில் நடந்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா என்கிற படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு தன்னுடைய அம்மாவை அழைத்து சென்றிருக்கிற சிவகார்த்திகேயன் அந்த ஷூட்டிங்கை நன்றாக கவனித்து பார்க்க வைத்திருக்கிறார். இவரின் அம்மா ஷூட்டிங் முடிந்து செல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்தை ஒரே ஒரு வார்த்தையில் படம் நல்லா இருக்குது இல்லை நல்லா இல்லை அப்படின்னு நம்மளாம் சொல்லிட்டு வந்துடுறோம். ஆனால் சினிமாவுக்கு பின்னாடி இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இது மிகப்பெரிய தொழில் தான் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். சிவகார்த்திகேயன் முதன் முதல்ல தன்னுடைய சுயமாக சம்பாதித்த பணத்தில் அம்மா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். நான் அது வாங்கி தரவா இதை வாங்கி தரவா என்று அவங்க அம்மா கிட்ட நச்சரித்து கொண்டே இருந்திருக்கிறார். அதற்கு அவங்க அம்மா சொல்லியிருக்கிறார், உங்கள் அப்பா வாங்கி கொடுக்காதே நீ வாங்கி கொடுத்துட போற அப்படின்னு எதுவும் வேண்டாம் என்று மறுத்து விட்டிருக்கிறார். ஆனாலும் கூட முதல் முறையாக தான் சம்பாதித்த பணத்தில் அவங்க அம்மாவுக்கு ஒரு விலையுயர்ந்த செல்போனை வாங்கி கொடுத்து அசத்தி இருக்கிறார். சிவகார்த்திகேயன் எப்பொழுதும் சினிமாவில் சக்சஸ் பார்ட்டி நடக்கும் போதெல்லாம் ஒரு குழந்தையைப் போல ஓரமாக அமர்ந்து மற்றவர்கள் குடிப்பதை வேடிக்கை பார்த்தபடி தனக்கான ஜூஸை மட்டும் குடித்து கொண்டிருப்பாராம். இது ஏன்னா இவரது தாய்க்கு இவர் செய்து கொடுத்த சத்தியத்திற்கு அடையாளம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா கிட்ட நான் எந்த காலகட்டத்திலையும் குடிக்கவே மாட்டேன், சினிமாவுக்கு போகிறேன்னு நீ பயப்பட வேண்டாமா அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறார். சொந்த தாய்மாமன் மகளான ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஆராதனா என்கிற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. ஆராதனா வாயாடி பெத்த புள்ள என்ற பாடலை பாடி பாராட்டுகளையும் பரிசுகளையும் வென்றிருக்கிறார். இவருக்கு அடுத்ததாக குகன்தாஸ் என்ற மகனும் இருக்கிறார். சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிவகார்த்திகேயன் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பெற்றோர்களோடு இருப்பதுதான் பிள்ளைகளுக்கு இந்த உலகின் மிகப்பெரிய பரிசு என்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் மாற்றாமல் வைத்து அனைத்து பெற்றோர்களையும் பெருமைப்படுத்தியிருக்கிறார். சிவாவின் சில படங்களில் குடித்து விட்டு பெண்களை கிண்டல் செய்வது போன்ற காட்சிகள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த எல்லா படங்களையும் இடம்பெறும். அந்த காட்சிகளை இளைஞர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்து ரசித்து வந்தார்கள். ஆனாலும் தான் வளர வளர சமூக பொறுப்பை உணர்ந்த இவர் தனது வேலைக்காரன் படத்திற்கு பிறகு குடிக்கும் காட்சிகளோ பெண்களை கிண்டலடிக்கும் காட்சிகளிலோ நான் நடிக்க மாட்டேன், இதற்கப்புறம் எனக்கு கதை சொல்லுகிற எந்த இயக்குனரும் இப்படிப்பட்ட சீன்களை அதில் வைக்க வேண்டாம் அப்படின்னு இவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதனை புரிந்து கொண்டு இயக்குநர்களும் அதற்கு ஏற்றாற் போல காட்சிகளை அமைத்து கொண்டு வருகிறார்களாம். சிறு வயதிலிருந்தே சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்திருக்கிறது.
இவர் நகம் கடிக்கும் பழக்கம் உடையவர். எப்பொழுதும் ஏதாவது யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது நகத்தை கடித்து கொண்டே இரத்தம் வருகிற வரைக்கும் இவர் கடித்து விடுவாராம். நகம் கடிப்பது, தீவிரமாக ஏதாவது யோசித்து கொண்டே இருப்பது, இந்த ரெண்டு பழக்கத்தையும் நான் மாற்றிக்கணும் அப்படின்னு எப்பொழுதும் வெளிப்படையாக இவர் கூறி வருகிறார். இவர் பள்ளி படிப்பை கேம்பியன் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் படித்த சிவகார்த்திகேயன் கல்லூரி படிப்பை திருச்சியில் உள்ள ஜே ஜே பொறியியல் கல்லூரியில் படித்து அதில் பட்டம் பெற்றதோடு அதன் பிறகு எம்பிஏவும் படித்து முடித்திருக்கிறார். சிவகார்த்திகேயனை விட ரெண்டு வயது மூத்தவரான இவரது சகோதரி மனோகரி நன்றாக படிக்கக்கூடியவராம். எப்படியாவது இவரை டாக்டராக்கி விட வேண்டும் அப்படின்னு இவரது குடும்பமே கனவு கண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்த போதும் மருத்துவத்துறைக்கான நுழைவுத் தேர்வில் மூன்று மதிப்பெண் குறைவாக பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். இருந்தபோதும் மனம் தளராமல் இவர் தொடர்ந்து படித்து மீண்டும் நுழைவுத் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் எடுத்து இலவசமாக மருத்துவம் படித்து இன்று மருத்துவராக இருக்கிறார். கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட நலிந்த கலைஞர்களுக்கு இவர் பெப்சி அமைப்பின் மூலம் பத்து லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார் சிவகார்த்திகேயன். திரைத்துறையில் இவர் ஆற்றிய பணிக்காக தமிழ்நாடு அரசு விருது, விஜய் விருது, சைமா விருது, எடிசன் விருது போன்ற ஏராளமான விருதுகளை இவர் வென்றிருக்கிறார். இவர் நடிப்பில் வந்த படங்கள் மெரினா த்ரீ, மனம் கொத்தி பறவை, கேடி பில்லா கில்லாடி ரங்கா, எதிர்நீச்சல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மான் கராத்தே, காக்கி சட்டை, ரஜினி முருகன், ரெமோ, வேலைக்காரன், சீமராஜா, மிஸ்டர் ரோக்கல், ஹீரோ, நம்ம வீட்டு பிள்ளை, டாக்டர், டான், பிரின்ஸ், மாவீரன், அயலான். இவர் சில திரைப்படங்களில் பாடலையும் பாடியிருக்கிறார். அந்த வகையில் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் பாடியிருக்கிறார். மான் கராத்தே, காக்கி சட்டை, ரஜினி முருகன், மாப்பிள சிங்கம், கனா, லிஃப்ட், மாவீரன் இந்த எல்லா படங்களிலும் இவர் பாடியிருக்கிறார். இவர் பாடல்கள் எழுதுவதிலும் திறமை பெற்றவராக இருக்கிறார். இப்படி வளர்ந்து வரும் சிவகார்த்திகேயன் அவர்கள் சமீபத்தில் இசையமைப்பாளர் டி இமான் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரத்தில் சிக்கி சர்ச்சையானது அவருடைய ரசிகர்களுக்கு மிகுந்த வேதனையை தந்தது. இப்படியான சர்ச்சைகளில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஈடுபடாமலும் சிக்காமலும் இருந்தால் அவருடைய திரைவாழ்வு எப்பொழுதும் திரைவானில் பிரகாசித்து கொண்டே இருப்பார் என்பது முற்றிலும் உண்மை. இதுவே நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.